முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சில எளிமையான தாந்திரீக பரிகாரங்கள் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஏழ்மையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகள் விரும்பக்கூடிய பனிக்கூழ் என்று சொல்லக்கூடிய ஐஸ்கிரீம் வாங்கி தருவதால் நல்ல செய்திகள் வந்து சேரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தொழிலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய வழிகள் பிறப்பதற்காக தூய்மைப்படுத்தக்கூடிய தொழிலாளர்களுக்கு நாட்டு பழங்களால் செய்த பானங்களை தானமாக தருவது சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சாலைகளை சீர் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு அடியார்கள் தயிர் சாதத்துடன் நீர்மோர் தானமாக தருவதால் சனி பகவானினுடைய கருணை பார்வையுடன் ராகு பகவானினுடைய கருணை பார்வையும் சேரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இவ்வாறு சேர்வதால் அதீத நல்ல பலன்களை பெற முடியும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வாடகை இல்லம் தேடும் அடியார்களுக்கு முடிந்தவரை மலிவான விலையில் வாடகை இல்லம் தருவதால் செவ்வாய் பகவானினுடைய கருணை பார்வை கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் வேலை வாய்ப்புகள் தேடக்கூடிய அடியார்களிடம் வேலை வாய்ப்புகள் சார்ந்த தகவல்கள் ஏதேனும் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அவர்களிடம் பகிர்ந்து கொள்வதாலும் செவ்வாய் பகவானினுடைய கருணை பார்வை சேரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இந்த எளிமையான தாந்திரீக பரிகாரத்தால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அடியார்களும் பலன் அடைவார்கள், நாமும் பலன் அடைவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.